பூமி உறங்கிக் கொண்டிருந்த ஒரு நடுநிசி நேரம், அமைதியான வானில் ஒரு பிரகாசமான ஒளி வேகமாக தரையை நோக்கி வந்தது. அந்த ஒளியை ஜன்னல் அருகே இருந்த மிட்டாய் என்ற பூனை பார்த்தது. அதன் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. வெளியே இடிந்து போன விண்கலத்தின் அருகே பிளிங் என்ற ஒரு சிறிய பச்சை நண்பன் சோகமாக அமர்ந்திருந்தது. தன் உடைந்த கருவியை அது பூனையிடம் காட்டியது. மிட்டாயின் மனதில் ஒரு சிந்தனை மின்னியது. தன்னால் உதவ முடியும் என்று அது நினைத்தது. மிட்டாய் யோசித்துவிட்டு வீட்டுக்குள் ஓடியது. தன் அன்பு நண்பனின் பயணத்திற்காக ஒரு பெரிய தியாகம். மீன் தொட்டியில் இருந்த மிக முக்கியமான பிரகாசமான கல்லை அது எடுத்துச் சென்றது. அந்த கல்லை வைத்ததும் பிளிங்கின் கருவி மீண்டும் பிரகாசமானது. விண்கலம் மின்ன ஆரம்பித்தது. நன்றியால் நிறைந்த பிளிங் மிட்டாயின் தலையை தடவியது. தன் புதிய நண்பனுக்கு பிரியாவிடை கொடுக்க மிட்டாய் தரையில் நின்று வாலசைத்தது. விண்வெளி நண்பர்களின் அந்த இரவு சந்திப்பு என்றும் நினைவில் இருக்கும்.